ஆனால் அமைச்சர் நம்மிடம் ஒப்புக்கொண்டார். நாம் முன்வைத்துள்ள இந்த கோரிக்கை சம்பந்தமாக இதை இப்பொழுது தருவோம், இதை இப்பொழுது கொடுப்போம் என்பது சம்பந்தமான திட்டவட்டமான அறிவிப்பை அரசாங்கம் சொல்லும் வரை நம்முடைய காத்திருப்பு போராட்டம் தொடரும். அது பொங்கல் வருமா தீபாவளி வருமா என்றால் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் இப்படி முப்பது நாற்பது பேர் உட்கார்ந்து வெறும் காத்திருப்பு போராட்டம் மட்டும் நடத்த மாட்டோம். நிச்சயமாக அடுத்த கட்டம் வேலை நிறுத்தம் தான். அதனால வேலை நிறுத்தத்தை தவிர்ப்பது என்பது அரசாங்கத்தினுடைய கையிலே இருக்கின்றது. நாம் இந்த போராட்டம் என்பது விளையாட்டுத்தனமான போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் என்பது ஒரு வேலை நிறுத்தத்துக்கான பிரச்சாரத்தை செய்யக்கூடிய போராட்டம் தான். அன்றாடம் இது தொழிலாளிகள் மத்தியிலே விவாதிக்கும் பொழுதும் பொதுமக்கள் மத்தியிலே விவாதிக்கும் பொழுதும் நாங்கள் பத்து நாள் இருந்தோம், பதினைந்து நாள் இருந்தோம், இருபத்தைந்து நாள் இருந்தோம், இன்னும் சில நாட்கள் கூட இருப்போம். இத்தனை நாட்கள் இருந்த பிறகு இத்தனை நாட்கள் கேறிய பிறகும் அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே எங்களுக்கு வேலை நிறுத்தத்தை தவிர வேற வழி இல்லை. இத்தனை நாள் நாங்கள் இருந்தோமே, ஏன் அரசாங்கம் செய்யவில்லை? இதையெல்லாம் தொழிலாளர்கள் புரிந்து கொண்டு நீங்களும் வேலை நிறுத்தத்திற்கு வர வேண்டும். சங்கங்கள் எந்த சங்கமும் பிரச்சனை இல்லை. நீங்க சங்கங்கள் இந்த சங்கங்கள் எல்லாம் என்னன்னு சொல்லணும்ல. நீ போராட்டத்துக்கு எந்த சங்கமும் வர வேண்டாம். இல்லாட்டி போராட்டம் சரி என்று சொல்லுங்கள், தவறு என்று சொல்லுங்கள், எங்களது கோரிக்கை நியாயம் என்று சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்க. இத்தனை சங்கம் இருக்கிறதாக போர்டு இருக்குது, இத்தனை சங்கம் இருப்பதாக ஒப்பந்தத்திலே கையெழுத்து போடுகிறார்கள். ஆனால் C I T U நடத்தக்கூடிய போராட்டம் சரி தப்பு, எங்களுடைய கோரிக்கை சரியா தப்பா, இதை கூட இன்றைக்கு தொழிலாளர்களிடம் சங்கங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். எனவே தொழிலாளர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்களை புரிய வைப்பதற்காகத்தான் இந்த போராட்டம். எனவே அமைச்சர் நம்மிடம் ஒத்துக்கொண்ட அடிப்படையிலே நாம் முன்வைத்த கோரிக்கைகளை விரைவாக தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதற்கான உத்தரவாதமான பதில் வருவரை நம்முடைய போராட்டம் தொடரும். ஒருவேளை அப்படி பதில் வரவிட்டால் நிச்சயமாக இந்த போராட்டம் அடுத்த கட்டம் ஒரு வேலை நிறுத்தம் என்ற அடிப்படையிலே செல்லும். அதற்கு தொழிலாளர்களை தயார் செய்ய வேண்டிய பணியை தோழர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலும் கூட இவ்வளவு வெயிலிலும் கூட காத்திருப்பு போராட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் அனைவருக்கும் சம்மேளனத்தின் சார்பில் வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.